குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dharmapuri மாவட்டம் மணியம்பாடி ஊராட்சியில் திமுகவை சேர்ந்த மஞ்சுளா சரவணன் தலைவராக உள்ளார். துணைத் தலைவர் அதிமுகவை சேர்ந்த ராசாத்தி வடிவேல். மஞ்சுளா முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் அதனை கேட்ட என்னை தகுதி நீக்கம் செய்ததாக கூறி சில நாட்களுக்கு முன் ராசாத்தி கலெக்டர் ஆபீஸில் தீக்குளிக்க முயற்சி செய்தார்.
காலை பிடிச்சி எங்க போய் நிக்கிறேன்னு அங்க வந்து அளந்த நீ வீட்டுக்காரனும் என் கையெழுத்து மாதிரியே போட்டு பணத்தை எடுத்துட்டு எங்க நான் போறேன்னா அங்கெல்லாம் வந்து அளந்தாங்க. எங்க வீட்டுக்காரர் எடுத்துட்டாங்கன்னு வந்து அளந்தா இவ. எங்க வீட்டுக்காரர் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
ஊருக்கார 4 பேரை கூட்டு வந்து அவங்க சொத்துக்கு அவங்க கிட்ட நகை வாங்கிட்டு வந்து இவங்க காசு எடுத்து.
இந்த சூழலில் ஒவ்வொரு திட்டங்களுக்கும் ராசாத்தி மகன் 20% கமிஷன் கேட்கிறார். தலித் என்பதால் ஆளுங்கட்சி ஊராட்சி தலைவராக இருந்தும் என்னால் நிர்வாகம் செய்ய முடியவில்லை என ராசாத்தி மீது மஞ்சுளா புகார் கூறியுள்ளார்.
ஆளுங்கட்சி தலைவராக இருக்கேன். எனக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ராசாத்தி வடிவேல் தான் எனக்கு துணைத் தலைவர். என் பஞ்சாயத்தில் துணைத் தலைவராக அவங்க 5 வருஷமாக எதுலேயுமே ஈடுபாடு இல்லை, எங்களுக்கு ஒத்துழைப்பும் தரலை. வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் செக் பவரில், அதுக்கு முன்னாடி PFMS இருந்தது. வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் எங்களுக்கு செக் பவரில் கையெழுத்தே போடுவாங்க. அந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் எத்தனையோ வேலை செய்வோம். 50,000 செலவாகும், 10,000 செலவாகும், 1 லட்சம் செலவாகும். மக்கள் கேட்குற கேள்விக்கு அடுத்த நிமிஷமே என்னால் வேலை செஞ்சு தர முடியல. ஏன்னா இந்த 4 வருஷமும் எனது வந்து நிர்வாக முறைகேடு தான் நடந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த பையன் என்னை பிளாக்மெயில் பண்ணி 20% என்கிட்ட பணம் கொடுத்தாதான் நீ மக்களுக்கு செய்யாமல் போ, நீ தலைவராக வந்துட்ட, அவங்க உன்னை செருப்பில் அடிக்கிற மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு அம்மா வந்து எனக்கு தண்ணி வரலன்னு கேட்டால் நான் உடனடியாக செஞ்சு தர வேண்டிய இடத்துல இருக்கேன். என் அக்கௌண்ட்லேருந்து பஞ்சாயத்து நிர்வாகத்துலேருந்து பணம் எடுத்து டிரான்சாக்ஷனே பண்ண முடியல. நான் கடன் வாங்கியும் பொம்பளைங்கிட்ட நகை வாங்கி வச்சுட்டும் தான் இந்த வேலைகள்லாம் செய்ய முடிஞ்சிச்சு. அப்படியாப்பட்ட பட்சத்தில் பணம் புரட்டுறதே எனக்கு பெரிய ஒரு சாதனையாக இருந்துச்சு. ஒரு நாளில் செய்ய வேண்டிய வேலையை ஜனங்களுக்கு வந்து 2 நாள் 3 நாள் இதுதான் என் பஞ்சாயத்தில் நடந்தது. அப்படி இருந்தும் என்னால் பஞ்சாயத்தை நிர்வாகம் பண்ண முடியல. பஞ்சாயத்து முடங்கிய நிலையில தான் இந்த 4 வருஷமும் என் பஞ்சாயத்து இயங்கினதே. நான் எத்தனையோ ட்ரிப்பு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருப்பேன், டெப்டி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருப்பேன், ஆர்டிஓவுக்கு ஃபைல் போட்டிருப்பேன். எல்லாருமே எல்லா பஞ்சாயத்துலேயும் இதுதாம்மா நடக்குது, எல்லாருமே துணைத் தலைவருங்க பணம் பறிக்கிறதுக்கு தான் எல்லா பஞ்சாயத்துலேயுமே இந்த மாதிரி தலைவருங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னை சமாதானம் பண்ணுவாங்களே தவிர இந்த பிரச்சனையை பெருசு பண்ணவே விட மாட்டேன். ஒவ்வொரு கிராம சபையிலையும் இந்த வைஸ் பிரசிடெண்ட்டு ஆளுங்களை வார்டு மெம்பருங்களை சேர்த்திக்கின்னு எல்லாரையும் 200 ரூபாய் பணம் கொடுத்து கூட்டின்னு வந்து என்னை அசிங்கப்படுத்துவாங்க. இத்தனை நாள் நடந்த அவமானத்தை விட இன்றைக்கி நடந்துக்கிற அவமானம் எனக்கு பெருசாகுது. 30 லட்சம் நான் கையாடல் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு பைசா கூட இன்ன வரையும் எனக்கு ஸ்டாக் பேமெண்ட்டு இன்றைக்கி தான் அவங்க கலெக்டர் நகல் போட்டு இன்னைக்கு தான் எனக்கு பண்ணி கொடுக்குறதாவே இருந்தாங்க. ஆனால் இந்த மன உளைச்சலில் அவங்க போய் சீமானம் ஊற்றிக்கினாங்கன்ற தகவல் எனக்கு ஊர் வாரியாக ஒரு ஊருக்கு இல்லைனாம ஒரு 100 பேர் 50 பேர் 10 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுனால என்ன இப்படி கடைசி நேரத்தில் நம்மளை கெட்ட பேர் பண்ணிட்டாங்களேன்னு எனக்குமே உடல்நிலை சரியில்லாத போயிடுச்சு. ஆமாம், கம்ப்ளைண்ட் பண்ணேன். 2 வருஷமாக என் பஞ்சாயத்தில் டிரான்சாக்ஷனே ஆகலை. வைஸ் பிரசிடெண்ட்டு அந்த அம்மா ராசாத்தி வடிவேல் தான். ஆனால் அந்த அம்மா ஒரு நாளும் நாங்கள் சீப்பரங்களை விட்டு கூட கையெழுத்து கேட்போம் சம்பள பில்லுக்கு, அதுக்கு போட மாட்டாங்க. எங்கள் அம்மா மாடு பிடிச்சின்னு போயிடுச்சு, இப்போ வாங்க நாளைக்கு வாங்கன்னு வாங்க. இந்த பையன் வந்து எங்கிட்ட பணம் பறிக்கிற நோக்கத்திலே எல்லா வேலையும் செஞ்சுட்டான். ஆனால் இதில் வந்து என்ன கொண்டு வராங்கன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி, நான் கட்சியும் பார்க்கல ஜாதியும் பார்க்கலைங்க சார். என்னையும் யாரும் பலான பொண்ணுன்ற மாதிரி பார்க்கல. என்ன வரையும் என் வீட்டு பொண்ணு, எங்கள் தங்கச்சி வரா, எங்கள் மச்சான் பொண்டாட்டி வரா, எங்கள் அண்ணன் பொண்டாட்டி வரான்னு தான் பேசுகிறாங்க. இது மான பிரச்சனை மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு இவ்வளோ பிரச்சனையானும் போது இது தலித் பெண்ணுன்றதுனால இவ்வளோ பண்ணிட்டாங்கன்றது வரும்ன்றதுக்காக நான் இது சொல்லலை வெளியே. சார் வயசுக்கே அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்கோங்க சார். இத்தனை நாள் கையில் எடுத்து கொடுத்தது எல்லாமே நான் வீடியோ வச்சுருக்கேன். நான் கொடுத்ததுக்கு அவங்க வீட்டுக்காரையும் அந்த தம்பியுமே வந்து வாங்கின்னு வந்தாங்க. அதுக்கு என்கிட்ட வீடியோ இருக்குது. என் கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட ஒரு அமௌண்ட்டு எனக்கு 3 லட்சம் நீங்கள் கொடுத்தாதான் ஒடசல்பட்டி பேங்க்கில் செக்கு மேனேஜர்கிட்ட கொடுப்பேன் அப்படின்னு எங்களை பிளாக்மெயில் பண்ணாங்க சார். எங்கள் கான்ட்ராக்டுக்காரர் அக்கௌண்ட் செல்லுலேருந்து அவங்களுக்கு 3 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் பண்ண என்கிட்ட பேங்க்கு எவிடன்ஸ் இருக்குங்க சார். இல்லைங்க சார், அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெண் தலைவருக்கு இவ்வளோ பிரச்சனையா, இந்த அம்மா என்கிட்ட வந்து அழுது ஒவ்வொரு நாளும், அதனால் நான் தான் தலைவருக்கு சப்போர்ட் பண்ண, என்னை சஸ்பெண்ட் பண்ணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எம்எல்ஏ வந்து பிடிஓவை மிரட்டினாங்க. அதனால் என்னை சஸ்பெண்ட் பண்ணால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. யாராக இருந்தாலும் சார் நாங்கள் எல்லாமே பொம்பளைங்க, எங்களுக்கு யாரும் ஜென்ஸ் சப்போர்ட்டோ இல்லை ஒரு பிரச்சனை எங்களுக்கு வந்து நிற்கணுன்னாலும் கூட நிற்கிறதுக்கு ஆள் இல்லை. என் ஹஸ்பண்ட் எங்கே நிற்கிறாரான்னு பாருங்கள். என் கோரிக்கை என்னென்னா, 5 வருஷம் எனக்கு மன உளைச்சல் தான் மிச்சம். நான் செருப்பே தைச்சிருந்துனுக்கலான்றோம் நான்.
ஏய் பாப்பா, தேவையில்லாத தேவையில்லாத எதுக்கு பேசுற?
எனக்கு உண்மையிலே மன உளைச்சலாகுது. எந்த தலைவருக்கும் நடக்காத பிரச்சனை இது.
அதோட.
ஒவ்வொரு நாளும் என் பஞ்சாயத்தை பிரச்சனையோட தான் தூக்கின்னு போயின்னுக்கிறேன். செக் தர முடியல, ஒகேனக்கலுக்கு தர முடியல. ஒகேனக்கலுக்கு பஞ்சாயத்துலேருந்து நம்ம அமௌண்ட்டு பில் பாஸ் பண்ணாதான் எனக்கு தண்ணியே வருங்க சார். அதே ஒகேனக்கல் ஆப்ரேட்டரு எத்தனையோ பேர்கிட்ட பில்லே தரதில்ல இந்த அம்மா சார். நான் மட்டும் இல்லைங்க சார், செக் பவர் துணைத் தலைவருக்கும் தான். அந்த துணைத் தலைவர் செக் பவர் லேகிங் பண்ணாதான் லாஸ்ட்டாக தான் தலைவர் பார்த்து ரிஜெக்ட்டும் பண்ணலாம், கொடுக்கவும் கொடுக்கலாம்.